மகாநகரமாகிய நினிவே பட்டணத்தின் மக்கள் யோனா தீர்க்கதரிசியின் எச்சரிப்பை கேட்டு ராஜா முதற்கொண்டு கடைக்கோடி பிரஜை வரைக்கும் எப்படி மனம் திரும்பினர்? மோசே, எலியா போன்ற தீர்க்கதரிசிகளைப் போல பெரிய அடையாளங்கள் ஏதேனும் யோனா நினிவே மக்கள் முன் நிகழ்த்தினாரா? யதார்த்தத்தில் இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் எழுப்பாமல் இல்லையே. அடையாளம் கேட்கிறார்கள். அதற்கு இயேசு, யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறு அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை. யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே, அது என்னவாக இருக்கும்?
வாருங்கள், Jeevavootru வேத சான்று மூலமாக தெரிந்து கொள்வோம்.
பொதுவாக பாவத்தில் தொலைத்து போயிருக்கும் மனிதர்களுடைய இருதயம் நல் ஆலோசனைகளுக்கோ எச்சரிப்புகளுக்கோ அவ்வளவு எளிதில் கீழ்ப்படிவதில்லை. அப்படி இருக்கையில் இந்த பட்டணத்தார் எப்படி அத்தனை பேரும் மனம் திரும்பி உபவாசம் எடுத்தார்கள்? இது தேவனுடைய மாபெரும் வல்லமை என்பதை தேவ பிள்ளைகள் நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டாலும் யதார்த்தத்தில் இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் எழுப்பாமல் இல்லையே. இதற்கான பதிலை தேடி ஆராய்ந்து அறிந்தபோது என் உள்ளம் பரவசத்தால் நிறைந்து தேவனை மகிமைப்படுத்தியது. அவ்வாறே நீங்களும் இதை அறிந்து கொள்ளுகிற பொழுது தேவனை மகிமைப்படுத்துவீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்முடைய Jeevavootru பத்திரிகையிலும் இதை குறித்த செய்தியை வெளியிட்டிருந்தோம் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. இப்போதும் நாம் இதை குறித்து சற்று சிந்திக்கலாம். பாவக்கேடுகளில் வாழுகிற மனிதர்கள் தங்கள் இருதயத்தை மிகவும் கடினப்படுத்திக் கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் மற்ற மனிதனுடைய வார்த்தையை கேட்டு மனம் திரும்புகிறார்கள் என்றால் அம்மனிதர் இவர்களுக்கு மிகவும் நம்பிக்கைக்கு உரியவராக இருக்க வேண்டும். இவர்களுடைய பார்வையில் அவர் மிகவும் உயர்ந்தவராக, தெய்வத்துவம் உள்ளவராக இருக்க வேண்டும். அல்லது இவர்கள் பிரமிக்கிற மாபெரும் அற்புத அடையாளங்களை செய்பவராக இருக்க வேண்டும். இவைகளில் எது யோனா தீர்க்கதரிசியிடம் காணப்பட்டது என்பதை தேடி ஆராய்ந்து பார்க்கலாம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு பூமியில் வாழ்ந்த நாட்களில் தம்மை விசுவாசிக்காத யூதர்கள் அவரிடத்தில் அடையாளம் கேட்கிறார்கள். அதற்கு இயேசு, யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறு அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை என்று சற்று கோபமாகவே கூறுகிறார். அவருடைய கோபத்திற்கு நியாயம் உண்டு. ஏனெனில் கிறிஸ்துவை குறித்து ஏராளமான முன்னறிவிப்புகள் அவர்களுக்கு உண்டு. அவர் அவர்கள் மத்தியில் ஏராளமான அற்புதங்களும் அடையாளங்களும் நிகழ்த்திய போதும் அவர்கள் அவரை விசுவாசியாதபடியால் அவர் கோபமாக மேற்கண்டவாறு பதிலளித்தார். சரி, போகட்டும். அடையாளங்கள் என்பது ஜனங்கள் பார்க்க வெளிப்படையாக நடக்கக்கூடியது. அப்படி இருக்கையில் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே, அது என்னவாக இருக்கும்? யோனா தீர்க்கதரிசி மீன் வயிற்றில் இருந்ததை வேறு மனுஷர்கள் யாரும் அறிந்திருக்கவில்லை. அப்படி இருக்கையில் அது எப்படி ஜனங்களுக்கு அடையாளமாயிற்றென்றால், மீன் அவரை கரையில் கக்கிய போது அதை அநேகர் கண்டிருக்க வேண்டும். இதுதான் நினிவே மக்களுக்கு அடையாளமாயிற்று. சரி, மீன் வாயிலிருந்து வெளிப்பட்டது நிமித்தம் ஜனங்கள் எப்படி கீழ்ப்படிந்து மனம் திரும்பினார்கள் என்ற கேள்வியும் உண்டாகலாம். அதற்கு நாம் நினிவே மக்களுடைய தெய்வ வழிபாடு என்ன என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். நினிவே பட்டணத்தார் யெகோவா தேவனை ஆராதித்தவர்கள் அல்ல. இந்த நினிவே பட்டணத்தார் பல தெய்வங்களை வழிபடும் இயல்பு கொண்டவர்கள். அதில் ஒன்றான தாகோன் என்ற தெய்வத்தையும் அதன் துணை பெண் தெய்வமாகிய நான்ஷேவையும் அவர்கள் வழிபட்டு வந்தனர். இந்த தாகோன் என்ற இஸ்ரவேல் அல்லாத தெய்வத்தை குறித்த தகவல்களை நம்முடைய பரிசுத்த வேதாகமமும் நமக்கு எடுத்துரைக்கிறது. பெலிஸ்தர்களின் பிரதான தெய்வமாக இந்த தாகோன் தெய்வத்தை அவர்கள் வழிபட்டார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் முதல் முறையாக நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி மூன்றில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளதை காண இயலும். இதில் பெலிஸ்தர்கள் பலசாலியாகிய சிம்சோனை நம்முடைய தெய்வமாகிய தாகோன் நம் கையில் ஒப்பு கொடுத்தான் என்று சொல்லி தாகோனுக்கு பெரிய பலி செலுத்துவதை குறித்து நாம் பார்க்க முடியும். அதன் பின் ஒன்று நாளாகமம் பத்து பத்தில் சவுல் ராஜாவுடைய தலையை பெலிஸ்தர்கள் வெட்டி தங்கள் தெய்வமாகிய தாகோனின் கோவிலில் தூக்கி வைத்தார்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்தில் இஸ்ரவேலருடைய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கைப்பற்றிய பெலிஸ்தர்கள் வழக்கம் போல் தங்கள் தெய்வமாகிய தாகோனின் காலடியில் வைத்து மிகுந்த வெற்றி களிப்போடு சென்று படுத்தார்கள்.
அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தால் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தாகோன் சிலை விழுந்து கிடந்தது. அதனை கண்ட பெலிஸ்தர்கள் திரும்ப தாகோன் சிலையை எடுத்து அதன் ஸ்தானத்தில் நிறுத்தி சென்றனர். அதற்கு அடுத்த நாள் காலையும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக சிலை விழுந்து கிடந்தது. இம்முறை ஒரு சின்ன மாற்றம் என்னவென்றால், தாகோன் தலை சிதறி கைகளும் கால்களும் முறிந்து அதன் கோவில் வாசற்படியில் கிடக்க உடல் பகுதியின் சிலை மாத்திரம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக விழுந்து கிடந்தது.
அஸ்தோத்தில் உள்ள அந்த தாகோன் கோவிலுக்கு அதற்கு பின் யாரும் வழிபடப் போகவில்லை என்பது பெலிஸ்தர்களின் பிரதான தெய்வத்திற்கு உண்டான பெரிய இழுக்கு. என்றாலும் இந்த தாகோன் தெய்வத்தை நினிவே மக்களும் பயபக்தியுடன் வழிபட்டார்கள் என்பதை அங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளின் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. எல்லாம் சரிதான். இந்த தாகோனுக்கும் யோனா தீர்க்கதரிசிக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்பீர்களானால், இதோ உங்களுக்கான பதிலை தருகிறேன். இந்த தாகோன் என்ற அவர்களின் தெய்வமானது பாதி மனிதனும் பாதி மீனுமாக காணப்படுகிறது. நினிவேயில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அப்படிப்பட்ட சிற்பங்கள் காணப்பட்டது. அவை நினிவே மக்களால் வழிபடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தாகோன் என்ற பெயரில் தாக் என்ற எபிரேய வார்த்தையின் அர்த்தம் மீன் என பொருள்படும். பாதி மீனும் பாதி மனிதனுமாக காணப்பட்ட இந்த தாகோன் தெய்வத்தை நினிவே மக்களும் வழிபட்ட காரணத்தினால்தான் மீனின் வாயிலிருந்து உயிருடன் வெளிப்பட்ட யோனா தீர்க்கதரிசியை தங்கள் தாகோன் தெய்வமாக அல்லது அத்தெய்வத்தின் அவதாரமாக அல்லது அத்தெய்வத்தின் தூதுவராக கண்டு பயந்து அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்திருக்க வேண்டும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்த இடத்தில் தீர்க்கதரிசியின் தவறுக்கு தண்டனையும், அந்த தண்டனையே ஒரு கூட்ட மக்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி அவர்களின் மனம் திரும்புதலையும் கர்த்தர் செய்துள்ளார் என்றால், நம் கர்த்தரை ஞான கன்மலை அல்லது ஞான ஊற்று என்று சொன்னாலும் அது மிகையாகுமோ? யோனா தீர்க்கதரிசிக்கு நினிவே பட்டணத்தார் செவி கொடுத்து மனம் திரும்பினர். யோனாவிலும் பெரியவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய எச்சரிப்பின் சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்து இன்றே மனம் திரும்புவோம். அதை அசட்டை செய்யாதபடிக்கு, நம் மனம் போன போக்கிலே செல்லாதபடிக்கு அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம்.